Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
evm hack அப்படின்றது மீண்டும் பேசுபொருளாகிட்டே இருக்கு. குறிப்பாக டெஸ்லா அதிபர் எலான் மஸ்க் வந்து எது வேணாலும் ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொன்னதிலிருந்து பெரிய பேசுபொருளாகுது. இங்கே இந்தியாலையும் பார்த்தோம்னா மும்பை வடமேற்கு தொகுதியில் ஒரு மொபைல் ஃபோனை வச்சு ஹேக் பண்ணியிருக்காங்க evm மிஷினை, ஒரு ஓடிபி மூலமாக ஹேக் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இப்போது அதில் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டுருக்கு. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் என்ன வரும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
தேர்தலுக்கு பின்னர் இந்த evm பற்றிய அந்த சந்தேகங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்தது போல தெரிஞ்சுது. ஆனால் சும்மா கிடந்த சங்கம் ஊதி கெடுத்தான் அப்படின்றது போல திரு elon musk அவர்கள் வந்து பியூட்டோரிக்கால நடந்த தேர்தலை பற்றி பேசும்பொழுது EVMs are hackable, அதனால் நம்ம வந்து திருப்பி பேலட் சிஸ்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கு உடனே நம்ம முன்னாள் மந்திரி திரு ராஜீவ் சந்திரசேகர், பாஜக மந்திரி ராஜீவ் சந்திரசேகர் என்ன சொல்கிறாரு, உடனே போய் அதுக்கு ஒரு கருத்து தெரிவித்தார். இந்தியாவுடைய இந்த மெஷின் அப்படி, அந்த மெஷின் இப்படி, இதை இப்படி பண்ண முடியாது, அதை அப்படி பண்ண முடியாதுனாரு. அந்த ஒட்டுமொத்த கருத்துக்கும் ஒரு 4 வார்த்தையில் பதில் சொன்னார். எவ்ரி மெஷின் is hackable அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார் elon musk அவர்கள். இப்போ அது வந்து இந்தியாவில் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அதை கோட் பண்ணி மும்பையில் என்ன நடந்துச்சு, அந்த வடமேற்கு தொகுதியில் வந்து வைக்கார் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ எப்படி அவர் ஜெயித்தார் அப்படின்றத பற்றி ஒரு மிகப்பெரிய ஆர்டிக்கல் வந்திருந்தது. அதை எல்லாருமே வந்து பகிர்ந்து கொண்டு இதுதான் EVM உடைய நம்பகத்தன்மையா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. சரி, அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த பத்திரிகை செய்தியில் EVM வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ஓடிபி வந்துச்சு அப்படின்னாங்க. அப்புறம் ECI வந்து கிளாரிஃபை பண்ணாங்க, அப்போ கிடையாது, அது வந்து evm மெஷின்ஸை வந்து இதுக்கான ஓடிபி கிடையாது, ஓடிபி மூலமாக நீங்கள் எந்த வாக்கு இயந்திரத்தையும் அக்சஸ் பண்ண முடியாது அப்படின்றத தெளிவுபடுத்தினாங்க. அதில் என்ன சங்கடமாக இருக்குது, அது எது சர்ச்சையாக இருக்குது அப்படின்னா, ETPBC, அதாவது electronically transferable postal ballot count. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா போஸ்டல் பேலட்டையும் கவுண்ட் பண்ணிவிட்டு அதை இது பண்ணிவிட்டு அதை EVMோட சேர்த்து அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதோட ஓடிபி, அதாவது அங்கே தேர்தல் அதிகாரி ஒருத்தருடைய மொபைல் ஃபோனை வாங்கி இவருடைய நண்பர், வைக்காருடைய நண்பரோ உறவினரோ அதை வாங்கி வைத்துக்கொண்டு அந்த கவுண்டிங் இடத்துல இருந்தார், அந்த ஓடிபியை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் இப்போ வந்து நமக்கு வந்து தெரிய வருகிறது. ஸோ இப்போ மும்பை வடமேற்கில் நடந்தது வந்து evm hack பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ETPCB, electronically transferable postal ballot count, அதை மாற்றும் பொழுது அதுக்கு ஒரு ஓடிபி வேணும். அந்த ஓடிபியை வைத்து ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. அதில் வந்து அந்த சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இது வந்து சாத்தியமானது? தேர்தல் கமிஷன் எப்படி இவ்வளவு அசட்டையாக இருந்திருக்கிறது? ஒரு 48 ஓட்டில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா த்ரூ அவுட் the டே அவருடைய ஆப்போனண்ட் சிவசேனா யூபிடி uddhav thackeray அவர் தான் முன்னிலையில் இருந்திருக்காரு. ஆனால் இவங்க வந்து நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி கடைசியில் 48 ஓட்டில் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இது போல பல இடங்களில் நடந்திருக்குன்னு திரு akhilesh yadav அவர்கள் குற்றம் சொல்லியிருக்கார். இப்போ நம்ம இது வந்து evm பிரச்சனையா இசிஐ பிரச்சனையா அப்படின்றத பார்க்கணும். evm வந்து இவ்வளவு நாட்களாக இருந்திருக்கிறது, தேர்தல்களை நடத்தி இருக்கிறோம். இப்போ எல்லாருடைய கருத்து இது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்சியினருடைய கருத்து அப்படின்றது கிடையாது. evm ஒரு மெஷின்னாலே அது ஹேக் பண்ண முடியும் அப்படின்றது தான் கருத்து. இப்போ எதை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படின்னா, இசிஐ உடைய போக்கு, இசிஐ தலைமை தேர்தல் அதிகாரி, இந்தியாவுடைய தலைமை தேர்தல் அதிகாரி, மற்ற இரண்டு அதிகாரிகள் இந்த தேர்தலை எல்லா சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டு நடத்தி இருக்கிறார்களா அப்படின்றது தான் மிக மிக முக்கியமான கருத்து, நாம் உற்று நோக்க வேண்டிய கருத்து. இப்போ நம்ம நீதிமன்றங்கள்ல இதுல வந்து ஒரு முக்கியமான கருத்து இருக்கிறது. என்ன அப்படின்னா, justice should not only be done but should also seem to be done என்று சொல்வார்கள். அதாவது அந்த நீதியின் மீது, நீதி பரிபாலனத்தின் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்றால் நீங்கள் வெறும் நீதியை கொடுத்தால் மட்டும் போதாது, நீதி கொடுத்தது போல எல்லோருக்கும் தெரிய வேண்டும் அப்படின்றத சொன்னாங்க. அதே போலதான் தேர்தல். அந்த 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 இடியம், அந்த கருத்து எதற்கு பொருந்தும் அப்படின்னா தேர்தல் கமிஷனுக்கு பொருந்தும். நீங்கள் வந்து நியாயமாக தேர்தலை நடத்தினால் மட்டும் போதாது, நியாயமாக நடத்தினீர்களா இல்லையா என்பதை அடுத்த கருத்து, அதை வந்து விவாதிப்போம். அது மற்றவர்களுக்கும் நியாயமானதாக, வெளிப்படைத்தன்மை உடையதாக இருக்க வேண்டும், ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பேரண்ட். ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படிப்பட்ட ஒரு கம்ஃபர்ட்டை, அப்படிப்பட்ட ஒரு சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டியை இந்திய மக்களுக்கு கொடுத்ததா, எதிர்கட்சி தலைவர்களுக்கு கொடுத்ததா என்றால் இல்லை.
ஆனா சம்பந்தப்பட்ட கட்சிக்காரர்கள் மத்தியில தான் நம்ம வாக்கு எண்ணிக்கை நடத்துறோம்.
இல்லை, இப்போ அதுதான் சொல்கிறேன். இதையும் தாண்டி ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. என்ன இப்போ இந்த தேர்தலை வந்து சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், votes polled and votes counted. இதுதான் முக்கியமான பிரச்சனை. இப்போ நம்ம வந்து சென்னை மத்திய சென்னையில் இருக்கோம். மத்திய சென்னையில் வந்து 12 லட்சம் வாக்குகள் இருக்குது. அதில் வந்து 10 லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா எண்ணும் போதும் 10 லட்சம் வாக்குகள் தான் வரணும். எண்ணும் போது இல்லைங்க 10,00,150 வாக்குகள் வருது, 10,00,200 வாக்குகள் வருது அப்படின்னா இல்லை இது வந்து ரொம்ப கம்மியான இதுதான், வின்னிங் மெஜாரிட்டி கம்மியாக இருக்குது, லூசிங் மெஜாரிட்டி கம்மியாக இருக்குது, இந்த 100 நீங்கள் 140 வாக்குகளை எடுத்துருங்க, அப்போ கூட தேர்தல் முடிவுகளில் எந்த மாற்றமும் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கிடையாது. இப்போ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்னன்னா என்டையர் ப்ராசஸ் மேலேயே நம்பிக்கை இழக்க வைக்கிறது. ஏன் அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நடக்கவில்லை? என்ன செய்தார்கள்? அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு போட்டாங்க? எவ்வளோ ஓட்டு போலாச்சு அந்த டேட்டாவை கொடுங்க, 2019 கொடுத்தீங்க, இப்போ கொடுங்க அப்படின்னா கொடுக்க முடியாது என்று சொன்னது ஈஸியை. என்ன காரணங்களை சொன்னாங்க? அதை வச்சு ஃபேக் டேட்டா கிரியேட் பண்ணுவாங்களாம், ஃபேக் மெசேஜ் கிரியேட் பண்ணுவாங்களாம். இப்படி ஒரு உப்பு சப்பில்லாத காரணத்தை உச்சநீதிமன்றத்தில் சொன்னது. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது? எங்களுக்கு தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கைகள் நம்பிக்கையை அளிப்பதாக இருக்கிறது. We hope they will do justice அப்படின்னு, we hope they will be fair அப்படின்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த வழக்கை வந்து அப்போ எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை, கொடுக்க முடியாதுன்னுட்டாங்க. பட் அதை பற்றி எல்லோருமே கேள்வி எழுப்பினார்கள், எப்படி இது சாத்தியம், ஏன் கொடுக்காம இருக்கீங்க? உடனே திடீர்னு திடுதிப்பென்று ஒரு நாள் வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிட்டாங்க எல்லா டேட்டாவையும், எவ்வளோ வாக்குகள் பதிவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பதிவான வாக்குகள் இருக்குது. இப்போ இந்த சர்ச்சை எப்பொழுது எழுகிறது? கவுண்டிங் முடிஞ்ச பிறகு எழுகிறது. என்ன அப்படின்னா 140 பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிஸில் தேர்தல் வாக்குகள், அதாவது வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த வித்தியாசத்தை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போ வடமேற்கு தொகுதியில, மும்பை வடமேற்கு தொகுதியிலே வந்து பிரச்சனை ஆச்சு, சந்தேகங்கள் இருக்கு, 48 வாக்குகள் தான் வித்தியாசம்ன்றனால உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படுது, நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்றாங்க. இப்போ அதை எதிர்த்து நாங்கள் வந்து சிவசேனா ஷிண்டே தரப்புக்கு எதிராக நாங்கள் வந்து வழக்கு தொடர போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி எல்லா இந்த மாதிரி டவுட்டோட இருக்கக்கூடிய பிளேசஸ்ல 140 தொகுதிகள்னு சொல்லப்படுது. அந்த 140 தொகுதிகளினுடைய எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் வழக்கு தொடர்ந்துருக்காங்களா? அவங்க ஏதாவது முன்னெடுப்பு எடுத்திருக்காங்களா? அப்ப ஏன் அது எடுக்கப்படலைன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இப்போது முக்கியமாக இந்த இதில் வந்து முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா 48ன்றதுனால உடனடியாக இது எல்லாருடைய இதுக்கும் வருது. இப்போ இந்த 140ல் என்ன பிரச்சனை அப்படின்னா இது வந்து ஒரு அந்த எலக்டோரல் ப்ராசஸ் மேலேயே ஒரு சந்தேகத்தை உருவாக்குகிறது அப்படின்றத பலரும் புரிந்து கொள்ளவில்லை.
திருவள்ளூர்ல டிஸ்கிரிபன்சி. திருவள்ளூர்ல வந்து என்ன அப்படின்னா, எத்தனை ஓட்டுகள் போல் ஆயிருக்கோ அதை விட கம்மியான ஓட்டுகள் வந்து எண்ணப்பட்டிருக்கு. எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்றது? இதற்கு முன்னாலும் இப்படி நடந்துச்சு. அதே போல 4, அதாவது நிறைய டிஃபரன்ஸ் வந்து 4 தொகுதிகளில் இருக்கு. அந்த 4 தொகுதிகளில் யார் வின் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாஜக வின் பண்ணியிருக்கு. ஒரு இன்னொரு சோசியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, இவிஎம்ஐ சப்போர்ட் பண்ணுறது யாரு? பாஜக. இவிஎம்ஐ பற்றி குறை சொன்னால் உங்களை திட்டுறது யாரு? பாஜக. evm வந்து கேள்வி கேட்டால், இசிஐ பற்றி கேள்வி கேட்டால் உங்களை திட்டுறது யாரு? பாஜக. இந்த evm வந்து தப்பான எண்ணிக்கை காக்கிறதெல்லாம், ஓட்டு போடுறதெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுறதா செய்திகள் வருது? பாஜக. இப்போ இவிஎம்ல 4 தொகுதிகள் நான் சொன்னேன், அதில் ஜெயிச்சிருக்கிறது யாரு? பாஜக. ஸோ என்ன அப்படின்னா, ஏன் ஒரு வெளிப்படை இப்போ தப்பு இல்லை. இப்போ evm வந்து நம்முடைய ஜனநாயகத்தினுடைய அடிநாதமாக விளங்குகிறது இந்த இவிஎம்ஸ். அந்த இவிஎம்ஸ் இல்லைன்னா ஜனநாயகம் தழைத்தோங்க முடியாது. இந்திய உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம் இந்திய ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்திற்காக எந்த சந்தேகம் வந்தாலும், யார் சந்தேகத்தை எழுப்பினாலும் அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டிய கடமை, தீர்த்து வைக்கக்கூடிய அந்த தார்மீக இது யாருக்கு இருக்கு, உரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னா தேர்தல் கமிஷனுக்கு இருக்கிறது. ஆனால் என்ன பண்றாங்க தேர்தல் கமிஷன்? வாட்ஸ்அப் இந்த பாஜக ஐடி செல்ல பேசுவாங்க, இந்த டூல் கிட் அப்படின்னு சொல்லி, அதை போல அவர் வந்து பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுகிறது. இந்த 140 இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன்? ஏன் ஜாஸ்தியாக வருது சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டீங்க? இப்போ இது வந்து இல்லைங்க, இது வந்து நாங்கள் வந்து சில இடங்களில் என்ன காரணத்தை சொல்கிறாங்க, நாங்கள் மாக் போல வந்து டெலீட் பண்ணாமல் விட்டுட்டோம், அதனால ஜாஸ்தியாக வருது அப்படின்றாங்க. இல்லை இது வேற காரணங்களை சொல்கிறாங்க. அப்போது மற்ற இடங்கள்ல மட்டும் எப்படி வருது? 140 விட்டுட்டீங்கன்னா மொத்தம் 404 கான்ஸ்டிடுவன்சியில் சரியாக வருது இல்லை, அது மட்டும் எப்படி டாலி ஆகுது? ஸோ இப்படிப்பட்ட சந்தேகங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து வெறும் evm பற்றி கிடையாது, இது ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகளை பொறுத்து, தேர்தல் ஆணையர்களாக அவர்கள் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதனை பொறுத்து இருக்கிறது. இப்போ இன்னொரு இதோட ஒட்டி தான் தேர்தல் ஆணையம் பொழுது பிரதமர் வந்து அப்படிப்பட்ட ஒரு மத துவேஷத்தை உண்டு செய்யக்கூடிய கருத்துக்களை பேசினார். எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க போய். பிரதமர் மோடிக்கு நோட்டீஸ் அனுப்பியதா தேர்தல் ஆணையம்? யாருக்கு அனுப்பிச்சாங்க? However high above you, the laws above you. அதுதான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸி. இந்தியாவை வந்து அந்த நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் உச்சமானது. அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் எல்லாவற்றையுமே இயக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து அவருக்கு அனுப்பாமல் பாரதிய ஜனதா பார்ட்டியோட பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னா என்ன காரணம்? அப்போது உங்கள் மீது நம்பிக்கை வருமா, வராமல் போகுமா?
இப்போ எலான் மஸ்க் சொன்னதுக்கு வந்து ராகுல் காந்தி சொல்றாரு, evm ஒரு கருப்பு பெட்டி அப்படின்றாரு, வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்னு சொல்றாரு. இதுவே இந்தியா கூட்டணி மெஜாரிட்டியை ஜெயிச்சிருந்தாங்கன்னா இது சொல்லியிருப்பாங்களா அப்படின்ற கேள்வி எழுப்பப்படுதுல.
இப்போ மெஜாரிட்டி ஜெயித்திருந்தாங்களா சொல்லப்பட்டிருக்க அதுவல்ல, ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள். இப்போ இப்படி வச்சுப்போம், மெஜாரிட்டி ஜெயிக்குது இந்தியா கூட்டணி, 10 கான்ஸ்டியூன்சியில் இதே மாதிரி 48 38 போகுது, அப்போ என்ன சும்மா இருப்பாங்களா? ஜெயிக்கிறது தோக்கிறது முக்கியம் கிடையாது. இந்திய ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை யாருக்கும் இற்று போய்விடக்கூடாது. அதுதான் மிக மிக முக்கியம். இப்போ இன்னொரு கான்செப்ட் என்ன சொல்றாங்க, எல்லாம் போஸ்டல் பேலட்டுக்கு போகலாம். அதில் இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அதெல்லாம் செய்ய முடியாது, இது பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஐயா, நம்முடைய ஜனநாயகத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய விலை எதுவாக இருந்தாலும் அதை கொடுப்போம். இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. இப்போ போஸ்டல் பேலட்டுக்கு evm வர்றதுக்கு முன்னாடி போஸ்டல் பேலட் இருந்துச்சு. அதை விட ஒரு சிறப்பான, அப்போ வந்து போஸ்டல் பேலட்டிங் இருக்கும்போது என்ன பிரச்சனையாக இருந்துச்சு, பூத் கேப்சரிங் பிரச்சனையாக இருந்துச்சு. என்ன பண்ணுவாங்க, போய் அடித்து தூக்கி போட்டு இது பண்ணுவாங்க, எரிச்சிடுவாங்க, இது பண்ணுவாங்க. இப்போ வந்து சிசிடிவி கேமரா வந்துருச்சு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இதற்கு முன்னால் ஏற்பட்டது போல இப்போ ஏற்பட வந்து வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் கடந்த 10-15 வருடங்களில் வந்து பூத் கேப்சரிங்னு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் 30 வருடங்களுக்கு முன்னால் பூத் கேப்சரிங், கள்ள ஓட்டு அப்படின்னு சொல்லிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து மாறுது. ஸோ evm வந்துடுச்சு. evm வந்ததுனால நமக்கு சில அட்வான்டேஜஸ் இருந்தாலும் ஒரு நம்பகத்தன்மை வேண்டும் என்றால், நம்பகத்தன்மை வேணும் என்பொழுது அந்த சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து ரிகரஸ் டெஸ்டிங்குக்கு உட்படுத்த வேண்டும். அதை செய்ய மறுக்கிறார்கள். நீ கேள்வியே கேட்கக்கூடாது, கேள்வியே கேட்கக்கூடாது, கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்றாங்க. கேள்வி கேட்காம எப்படி இருப்பாங்க? சந்தேகங்களை கிளப்பாமல் எப்படி இருப்பார்கள்? சந்தேகத்தை கிளப்பினாலே நீ வந்து தேர்தல் கமிஷனை வந்து சந்தேகத்துக்கு உள்ளாக்குகிறாய், இந்தியாவோட ஜனநாயகத்தை உள்ளாக்குகிறாய் அல்ல. நாங்கள் தேர்தல் கமிஷனுடைய பாரபட்சமான நடவடிக்கைகள், தவறுகளை சுட்டி காட்டுகிறோம். ஜனநாயகத்தில் உரிமையே தவறுகளை சுட்டி காட்டுவதுதான். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு சந்தேகம் வருகிறது, ஏற்படுகிறது. சந்தேகம் வராமல், சந்தேகம் ஏற்படாமல் நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு தேர்தல் கமிஷனுக்கு இருக்கிறது. தேர்தல் கமிஷன் வந்து அரசால் நியமிக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. அது வந்து ஒரு ஜனநாயக அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. எப்படி வந்து நம்ம 3 பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்றோம், அந்த 3 பில்லர்ஸையும் இயக்கக்கூடியதாக, அந்த 3 பில்லர்ஸும் இயங்குவதற்கு சரியான அடித்தளத்தை கொடுக்கக்கூடியதாக எது இருக்குது? ECI. So அதை வந்து சரியான முறையில் இது பண்ணுறோம் அப்படின்ற இப்போ இந்த 40 இதை பற்றி பேசணும். நாம் வந்து தொடர்ந்து வந்து இந்த ஓட்ஸ் போல்டு, ஓட்ஸ் கவுண்டடை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து பூனம் அகர்வால் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர் வந்து இதை பற்றி தொடர்ந்து 2019 தொடர்ந்து இதை பற்றி எழுதி கொண்டு வருகிறார், பேசி கொண்டு வருகிறார். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, 4 தொகுதிகளை எடுத்துப்போம். எங்கே வந்து அந்த தேர்தல் வெற்றி கம்மியாக இருக்குது அப்படின்றத எடுத்துப்போம். மார்ஜின், விக்டரி மார்ஜின் கம்மியாக இருக்குன்றது அந்த 4 தொகுதிகளிலையும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த 4 தொகுதிகளிலுமே ஓட்ஸ் போல்டுக்கும் ஓட்ஸ் கவுண்டடுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ எப்படி நம்மால் இந்த ப்ராசஸ் சரியான முறையில் தான் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு கருத்திற்கு வர முடியும்னு சொல்லி சொல்றாங்க. முதல்ல வந்து எங்க சொல்றாங்க அப்படின்னா, அதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண வடமேற்கு மும்பை நார்த் வெஸ்ட் 48 ஓட்டு. அதுல வந்து என்ன அப்படின்னா 9,51,580 ஓட்டுகள் வந்து போல் செஞ்சிருக்காங்க. ஆனால் கவுண்டட் ஓட்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9,51,582 ஓட்டுகள். ஸோ 2 ஓட்டு சர்ப்ளஸ் ஆயிருக்கு அங்கே மும்பையில். அடுத்ததாக ஜெய்ப்பூர் ரூரல் ராஜஸ்தான், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 12,38,818 ஓட்டுகள் வந்து போலாயிருக்கு. ஆனால் கவுண்ட் பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,37,966 ஓட்டுகள் தான் கவுண்ட் பண்ணியிருக்காங்க, குறைஞ்சிருக்கு. அதில் வந்து பாஜகவுடைய வேட்பாளர் 1615 ஓட்டுகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். மூன்றாவதாக காங்கேர் சத்தீஸ்கர் என்ற மாநிலத்தில் காங்கேர் என்ற இதில் 12,61,103 EVM ஓட்டுகள் வந்து பதிவாயிருக்கு. கவுண்ட் பண்ணது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,60,153 ஓட்டுகள் தான் கவுண்ட் பண்ண போட்டிருக்கு. 900 ஓட்டுகள், 950 ஓட்டுகள் வந்து குறைந்திருக்கிறது. அங்கே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது 1884 ஓட்டுகள் வித்தியாசத்தில். அதே போல ஃபருக்காபாத் உத்தரப்பிரதேஷ், இங்கே தான் வந்து இவர் வந்து குற்றம் சுமத்தினார் திரு akhilesh yadav அவர்கள். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஓட்டுகள் வந்து போல்டுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதுன்னா 10,32,244 ஓட்டுகள். ஆனால் எவ்வளோ கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10,31,784 ஓட்டுகளை கவுண்ட் பண்ணியிருக்காங்க. 460 ஓட்டுகளை கவுண்ட் பண்ணல. இங்கேயும் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில்? 2678 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ 4 இடங்களில் வித்தியாசம் வருது, மார்ஜின் கம்மியாக இருக்கு, 4லயும் பாஜக வெற்றி. இதிலிருந்து எந்த வகையான இன்ஃபரன்ஸை நம்ம எடுத்துக்கிறது?
இதுல ஏன் உச்சநீதிமன்றம் ஏன் மௌனமாக இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடுது இல்ல, இதுல ஏன் அந்த நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு வழக்கறிஞராக வந்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்குறீங்க. சரி, உச்சநீதிமன்றம் வந்து என்னன்னா எல்லா விஷயத்துலையும் போய் வந்து அவர்கள் வந்து எவிடன்ஸ் இல்லாமல் ப்ரிசம்டிவாக வந்து அவர்களால் தீர்ப்பு சொல்ல முடியாது.
ஓகே,
நீதிமன்றங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா, இது நடந்துவிடும், இப்படி ஆகும், இதை தடுக்கணும்னு சொல்லி அனுமானித்து உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. அதுவும் இது போல ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூஸில் அவங்க வந்து ஒரு காங்க்ரீட் இதில் வந்து தவறு நடந்திருக்கிறது, இது தவறாக செய்யப்பட்டிருக்கிறது, இந்த தவறை திருத்துங்கள், எனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் வந்து தலையிடும், தலையிட்டு அந்த அநீதியை சரிப்படுத்தும். ஸோ இதில் வந்து நீதிமன்றங்கள் வந்து தானாக முன் வந்து இதை பற்றி பேசணும்.
அதுக்கு சண்டிகர் மேயர் தேர்தல் மாதிரி ஒரு பெரிய விஷயம் வந்தா மட்டும்தான்.
சரி, அப்படி இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான். அதுக்கு தான் அந்த எக்ஸாம்பிளை சொன்னேன். தவறு இழைக்கப்பட்டது என்று தெரிந்ததுனால் அதை சரி பண்ணுவாங்க.
நீங்கள் வந்து இது இப்படி செய்து விடுவார்கள், இதை கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க, அதை செய்து விடுவார்கள், தடுத்து நிறுத்தினா அது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகிவிடும். ஸோ அதனால் வந்து நீதிமன்றங்கள் வந்து கொஞ்சம் ஹெசிடெண்ட்டாக இருப்பாங்க இதில் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு. இப்போது உச்சநீதிமன்றம் வந்து கொடுக்கல, தீர்ப்பு கொடுக்கல, ஓட்ஸ் போல்டு டேட்டாவை கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்த உடனே அந்த அழுத்தத்தின் காரணமாக வெளியில் விட்டானுங்களா இல்லையா? ஸோ சில சமயங்களில் உச்சநீதிமன்றம் அப்படித்தான் செயல்படும். அதுதான் வந்து ஒரு best way to get the best result.
அப்போ இந்த மும்பை வடமேற்கு தொகுதியில என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்ற வச்சுதான் அடுத்த கட்ட.
இப்போ என்ன, அதுதான் ரீபோல் வந்து சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல் ரீகவுண்டிங் சரியான முறையில் வருமா? சிலர் வந்து ரீபோல் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இதை வந்து நமக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற சூழ்நிலைகள் என்னன்றது தெரியல. வெறும் இந்த போஸ்டல் போட் கவுன்சில் மட்டும்தான் டிஃப்ரென்ஸா, இல்லை வேறு எதுலாவது இந்த டிஃப்ரென்ஸா அப்படின்றது வந்து நமக்கு தெரியணும். ஸோ போஸ்டல் ஓட்டு கவுண்டிங்கில் மட்டும்தான் இந்த பிரச்சனை அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ரீகவுண்டிங்கே கேட்கலாம், இல்லை அப்படின்னா ரீபோல் நடத்தணும். ஸோ இதுதான்.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.